அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு அத்தியாயம் அல் மாஊன், அற்ப பொருள். மொத்த வசனம் 7. அல்ஹம்துலில்லாஹ். முதல் வசனம், நபியே, தீர்ப்பு நாளை பொய்யென கூறுபவனை நீர் பார்த்தீரா? அப்படின்னா தீர்ப்பு நாளை பொய்யென கூறுறாங்கல்ல, அவங்கள நீ பாத்தியான்னு நல்லா கேட்குறான் நபியை பார்த்து. அவன்தான் அனாதைகளை கடித்து விரட்டுகிறான். அனாதைகளை ஆதரிக்காம அவங்கள ஏளனமாக பார்க்கறது, இன்சொல்ல சொல்லி விரட்டுறது, அந்த மாதிரி அனாதைகளை கடித்து விரட்டுகிறான். ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். ஈமானிய முஸ்லிம்கள் ஒவ்வொருத்தவங்களும் நம்மளால முடிஞ்ச அளவு ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும், உணவு கொடுக்க சொல்லியும் தூண்டணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சபரிமாலா மேடம் எப்படி மற்றவங்கள்ட்ட வாங்கி அல்ஹம்துலில்லாஹ் ஒரு மனிதருக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களும் அவங்க காசை போட்டு ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி உங்களால் செய்ய முடியலையா, வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையாவது யாருக்காவது மொத்தமாக சாப்பாடாக்கி கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்கு ஒரு தடவை. சில பேர்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னா இபாதத்தை அதிகமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லி வெள்ளிக்கிழமை கூட சாப்பாடு வாங்கி கொடுக்குங்க. அதனால் நீங்கள் வாங்கி கொடுக்கறதும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தாரையும் அந்த விஷயத்தை செய்ய சொல்லி ஏவனும், உங்கள் சின்ன குழந்தைகளையும் தர்மம் கொடுக்க சொல்லி இப்பயே பழகுங்க. ஏன்னா தர்மம் செய்கிறது அல்லாவுக்கு பிடித்த ஒரு செயல். அதுவும் சின்ன குழந்தைங்க கொடுத்தா அல்லாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் சின்ன பிள்ளைங்களை விட்டே மோஸ்ட்லி ஏழைகளுக்கு அந்த காசை கொடுக்க வைங்க. ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. தனது தொழுகையில் அலட்சியமாக இருக்கும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான். மற்றவங்களுக்காக நம்ம தொழுகாட்டி போனால் எங்கே நரகத்துக்கு போயிடுவோமோ அப்படின்ற தொழுகையை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். தொழுகைங்கிறதே இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனிதருக்கு நீங்கள் உதவி செஞ்சுட்டு எப்படி நன்றி சொல்லுவீங்க? அந்த மாதிரி தான் இறைவனுக்கு நம்ம கை காலை கொடுத்து, நமக்கு இவ்வளோ நிகமத்தை கொடுத்து, ரஜக்கை கொடுத்து, நம்மளை நிம்மதியாக 3 வேளையும் சாப்பிட வச்சு, நம்மளை இருக்க வச்சு, நமக்கு உணவு கொடுத்த நம்மளுடைய இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய விஷயத்த நம்ம அலட்சியமாக படுத்தினா இறைவன் ஏற்றுப்பானா? அதைத்தான் அலட்சியமாக தொழுகக்கூடிய ஒருவருக்கும் கேடுதான். சின்ன பிள்ளைங்க வேணா அந்த எண்ணம் இல்லாமல் தொழுகலாம். அதுங்க பருவம் அடைஞ்சதுன்னா அல்ஹம்துலில்லாஹ் அதுங்களுக்கே மெச்சூர்டு வந்துடும். ஆனால் பெரியவர்களும் இளைஞர்களும் அலட்சியமாக தொழுவுறது, எப்படா முடிப்பாங்க, எப்படா நம்ம போகலாம் அப்படின்னு வந்து மற்றவங்க பள்ளிவாசலுக்கு போவாட்டி போனால் நம்மளை முஸ்லீம் இல்லைன்னு சொல்லிடுவாங்களே அப்படின்ற ஒரு விதத்திலேயே சில மனிதர்கள் வந்து தொழுவாங்க. அந்த மாதிரி மனிதர்களுக்கு கேடுதான். தொழுகையை உள தூய்மையோடு தொழுகிறவங்களுக்கு அல்லாஹ் நன்மையை அள்ளி அள்ளி வழங்குறான். அல்ஹம்துலில்லாஹ். அதுவும் பள்ளிவாசல்ல வந்து ஃபஜர் தொழுகக்கூடிய மனிதர்களுக்கும் இசா தொழுகக்கூடிய மனிதர்களுக்கும் அவ்வளவு சிறப்பு. ஃபஜருக்கும் இசாக்கும் அவ்வளவு நன்மைன்னு தெரிஞ்சா தவழ்ந்தாவது தொழுவ வருவீங்க அப்படின்னு அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கான். அதனால முடிஞ்ச அளவு அல்ஹம்துலில்லாஹ். அதுக்காக ஃபஜரும் இசா மட்டும் தொழுவாம 5 வேளை தொழுகையை நம்ம முழுமையா தொழுகணும். அவர் பிறருக்கு காட்டுவதற்காகவே தொழுகிறார். அந்த மாதிரி மனிதர் மற்றவங்களுக்கு காட்டுறதுக்காகவே தொழுவாங்க சில மனிதர்கள். அந்த மாதிரி தொழுவக்கூடாது. பிறருக்கு காட்டுவதற்காகத்தான் சில மனிதர்கள் பெருமைக்காக நம்ம தொழுவாட்டி போனால் நம்ம முஸ்லீம்லன்னு சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு சொல்றதுக்காகவே தொழுவாங்க. உண்மையா இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை அவங்க செலுத்த மாட்டாங்க. இறைவனுக்கு நன்றியும் சொல்ல மாட்டாங்க. தொழுதா மட்டும் நன்றியை சொல்லணும்னு இல்லை, எனி டைமும் அல்லாஹ்வை நம்ம நினைக்கலாம். நின்ற நிலைமையிலையும் படுத்த நிலைமையிலையும் நடந்த நிலைமையிலையும் நம்ம இறைவன்ட்ட துவா கேட்கலாம். கையேந்தி துவா கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் செய்வான். அற்பமான பொருளையும் கொடுப்பதை தடுக்கின்றன. அற்பமான பொருள், அந்த தர்மம் செய்கிறத கூட ஒரு சில மனிதர்கள் தடுப்பாங்க. அப்படியே தர்மம் கொடுத்தாலும் நம்ம என்ன நாடுறோமோ அதுதான் பிறருக்கும் நாடணும். இந்த பழைய துணி, பழைய சாப்பாடு, வீணா போன சாப்பாடு, நாய்க்கு பூனைக்கும் சாப்பாடு போடுறதா இருந்தாலும் வீணா போன சோறை போடாம நம்ம சாப்பிட்ற சோறை தான் போடணும். அதுதான் அற்பமான பொருளை கொடுப்பதற்கு கூட தடுக்கிறாங்கன்னா அந்த அளவு அவர்கள் கஞ்சத்தனமா இருக்கிறதுனால தான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனம் நான் குரானை வந்து முழுமையாக ஓதுறேன். கொஞ்சம் கொஞ்சம் அத்தியாயம் தான் ஓத முடியுது. லைவ்ல கமெண்ட்டுக்கு தான் பதில் சொல்கிறேன். அதனால என்னால் ஓத முடியல. இன்ஷா அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை ஃபுல்லாக 7 வசனத்தை ஓதியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தமிழ் அர்த்தத்தை கேட்டு அல்லாஹ்ட்ட நன்மையை அதிகமாக பெற்றுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.